ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, உனக்கு இப்போது வாழ்வை எதிர்கொள்ள கூடுதல் சக்தி தேவை. அதை உனக்கு தருகிறேன். அந்த சக்தியை கொண்டு உன்னை தாக்கும் எதிர்மறை எண்ணங்களை விரட்ட உன்னால் முடியும். இன்று ஓம் சரவணபவ மந்திரத்தை உன்னால் முடிந்த அளவு மனதுக்குள் உச்சரித்து கொண்டிரு. அது உன்னை வீழ்த்த முயற்சிக்கும் எதிர்மறை எண்ணங்களில் இருந்து உன்னை மீட்டு காக்கும். இன்று உன்னை பாதுகாப்பதே என் வேலுக்கு வேலை. நல்ல குணத்தை வளர்க்க பல மாதம் போராட வேண்டியிருக்கும். ஆனால் தீய குணம் சட்டென வளர்ந்துவிடும். அது துளிர்விடும் போதே அதை களைந்திட வேண்டும். அதை உன் வாழ்வில் செய்ய கூடுதல் சக்தி தருகிறேன். நீ சில நிமிடங்கள் தியானம் மற்றும் மந்திர உச்சாடனம் இதை இன்று மறக்காமல் செய்திடு. ஓம் சரவண பவ என்று 6 முறை பதிவிடு. உன்னை வீழ்த்த வந்து நிற்கும் மாயைகளிடமிருந்து உன்னை காப்பேன். ஓம் சரவண பவ. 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 ஓம் சரவண பவ.